கரையம் எஸ் ஆனது கரைப்பான் ஏயிலும் கரைப்பான் பியிலும் 1க்கு 9 எனும் மூலர் விகிதத்தில் பரம்புகின்றது. ஓகே, இதை கரைப்பான் ஏன்னு எடுப்போம், இது கரைப்பான் பின்னு எடுப்போம். இது இரண்டுக்கும் இடையில எஸ்ன்னு சொல்ற கரையம் பங்கிடப்படுது. ஏக்கும் பிக்கும் இடையில கரையம் எஸ் வந்து 1க்கு 9ன்னு சொல்ற மூலர் விகிதத்துல பரம்புதுன்னு சொல்லி ஒரு தரவு தராங்க. கரைப்பான் பியில் எஸ் மேலும் நன்றாக கரைகின்றது. அவை உதாரணமா 10 என் எஸ் சேர்க்கிறீங்களா இருந்தா அதுல 9 என் வந்து பிக்குள்ள போகுது, 1 என் வந்து ஏக்குள்ள போகுது. ஓகே, இதுதான் கன்செப்ட். பிக்குள்ள அதிகம் கரையுது ஏயோட ஒப்பிட்ட நேரம். இன்னும் ஒரு தரவு தராங்க. கரையம் எஸ் ஆனது கரைப்பான் ஏயிலும் கரைப்பான் சியிலும் 1க்கு 4 எனும் மூலர் விகிதத்தில் பரம்புகின்றது. கரைப்பான் சியில் எஸ் மேலும் நன்றாக கரைகின்றது. ஓகே, அடுத்து இன்னும் இரண்டு கரைப்பான்கள், கரைப்பான் ஏயும் அடுத்து கரைப்பான் சியும். கரைப்பான் ஏக்கும் சிக்கும் இடையில எஸ் வந்து 1க்கு 4ன்னு சொல்ற மூலர் விகிதத்துல பரம்புது. அதுலயும் எஸ்ல அதிக அளவு கரையுதுன்னு சொல்றாங்க. அவை உதாரணமா 5 என் மூல் அளவு எஸ் கரைய தடுத்தீங்கண்டா அதுல 1 என் ஏல கரைய மீதி 4 என் வந்து சில கரையும். ஓகே, இதுதான் ஐடியா. கரையம் எஸ் ஆனது ஏ கமா பி அல்லது சி உடன் தாக்கம் புரிவதில்லை. மேலும் ஏ கமா பி கமா சி ஆகியன ஒன்றோடொன்று கலப்பதில்லை. முதலாவது கேள்வி, ஏக்கும் பிக்கும் இடையில எஸ் இன் பங்கீட்டு குணகத்தை கணிக்க. ஓகே, முதலாவது கேள்வி கேடிய கணிக்கணும். கரையம் எஸ் ட செறிவு ஏயின் கீழ் கரையம் எஸ் ட செறிவு வந்து பி. ஓகே, இதுல கனவளவுகள் சமன் எடுத்து தான் இந்த கேள்வியை செய்யலாம். கனவளவுகள் சமனாகிற சந்தர்ப்பத்துல செறிவுக்கு பதிலாக நாங்க என்ன செய்யலாம், மூளை போடலாம். ஆகவே ஏக்கும் பிக்கும் இடையிலான மூலர் விகிதம் தெளிவா 1க்கு 9ன்னு சொல்லி தராங்க. ஆகவே 1/9. அல்லது நாங்க ஆல்ரெடி பார்த்த மாதிரி இங்க 1 என்னன்னு எடுத்தீங்கன்னா பில 9 என், ஆகவே இன்னும் என்னும் கட்டாக 1/9ன்னு சொல்லி வரும். இதுதான் முதலாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கேள்வி, KD பெருமானம் ஏக்கும் சிக்கும் இடையில கேக்குறாங்க. அவை எஸ் கரையத்திர செறிவு ஏ படையின் கீழ் எஸ் கரையத்திர செறிவு சி படை. இதுவும் டிரெக்டான ஒரு கொஸ்டின். கனவளவுகள் சமனாகிற சந்தர்ப்பத்துல மூலர் விகிதத்தை டிரெக்டா கேடிட விகிதமா கொள்ளலாம். ஆகவே ஏல 1 என் எஸ் கரையுமா இருந்தா சில 4 என் எஸ் கரையும். ஆகவே 1/4. இதுதான் KD பெருமானம். அடுத்து மூன்றாவது கொஸ்டின், கரைப்பான் ஏயில் 0.10 மோல் பர் டெசிமீட்டர் கணம் எஸ் இன் 25 சென்டிமீட்டர் கணம் மாதிரி ஒன்று கரைப்பான் பியின் 25 சென்டிமீட்டர் கணத்துடன் கலக்கப்பட்டு படைகள் வேறாவதற்கு விடப்பட்டன. ஏ அவத்தையில் எஞ்சியுள்ள எஸ் இன் செறிவை கணிக்க.
ஓகே, தந்திக்கிற தரவுகளை இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். ஏ கரைப்பான்ல கரைக்கப்பட்ட எஸ்ஸிட 25 சென்டிமீட்டர் கணத்தோட பி கரைப்பான்ல 25 சென்டிமீட்டர் கணம் கலக்கப்பட்டு எஸ் வந்து சமநிலை அடைய விடப்படுது. சமநிலை அடைஞ்சதுக்கு பின்னால ஏ படைக்குள்ள காணப்பட்ட எஸ்ட செறிவு தான் கேள்வி. ஓகே, இங்க எங்களுக்கு சேர்க்கப்பட்ட மொத்த எஸ்ஸிட மூலளவை கணிக்கலாம். அவை சேர்க்கப்பட்ட மொத்த எஸ்ஸிட மூலளவு சமன் என் சமன் சி இன்டு we, செறிவு 0.10 மோல் டெசிமீட்டர் -3. சேர்க்கப்பட்ட கனவளவு வந்து 25.00 தர 10 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க சேர்க்கப்பட்ட மொத்த எஸ்ஸிட மூலளவை துணியலாம். 2.5 தர 10 3 மூல். ஆகவே இவ்வளவு எஸ் வந்து சேர்க்கப்படுது. இந்த சேர்க்கப்பட்ட 2.5 தர 10 3 மூல்ல கொஞ்சம் ஏல எஞ்சா மீதி வந்து என்ன செய்யும், சேதன படைக்குள்ள போகுது. ஆகவே ஏக்குள்ள எஞ்சுற எஸ்ஸிட மூல எக்ஸ் மூல்னு எடுப்பான். ஆகவே சேதன படைக்குள்ள போன எஸ்ஸிட மூலளவு எவ்வளவு வைக்கும், சேர்க்கப்பட்ட மொத்தம் 2.5 தர 10 3 மூல். அதுல ஏ படைக்குள்ள எஞ்சுறது எக்ஸ் மூலா இருந்தா இப்ப சேதனத்துக்குள்ள வந்தது இவ்வளவு மூலா இக்கும். ஓகே, எக்ஸ்ட பெருமானம் தெரியுமா இருந்தா ஏ படைக்குள்ள போன எஸ்ஸிட மூலளவை கணிக்கலாம். ஆகவே ஏ படையிட கனவளவும் தெரியுமா இருந்தா எஸ்ஸிட செறிவை கணிக்கலாம். ஓகே, முதலாவது கேடிய போட்டு எக்ஸிட பெருமானத்தை கணிப்போம். ஓகே, உங்களுக்கு தெரியும் KD பெருமானம் சமன் எஸ்ட செறிவு ஏ படையின் கீழ் எஸ்ட செறிவு பி படை. ஓகே, இந்த KD பெருமானம் 1 கீழ் 9ன்னு சொல்லி நாங்க முதலாவது கொஸ்டின்ல கண்டோம். KD பெருமானம் தெரியும் 1 கீழ் 9. அடுத்து ஏ படைக்குள்ள காணப்படுற எஸ்ட மூலளவு தெரியும், பி படைக்குள்ள காணப்படுற எஸ்ட மூலளவு தெரியும். கனவளவுகள் சமன்றனால நான் கனவளவு வீண்டெடுக்கிறேன், ஏண்டா ரெண்டும் கட் ஆகிடும். ஓகே, ஆகவே ஏ படைக்குள்ள காணப்படுற எஸ்ட செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு மூல் எக்ஸ் மூல் கனவளவு வந்து வீண்டெடுப்போம். பி படைக்குள்ள காணப்படுற எஸ்ட மூல் 2.5 தர 10 3 மைனஸ் எக்ஸ் மூல் கீழ் கனவளவு வி. ஆகவே வியும் வியும் கேன்சல் ஆக இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா எக்ஸ்ட பெருமானத்தை கணிக்கலாம். எக்ஸ்ட பெருமானம் 2.5 தர 10 4 மூல். ஓகே, ஆகவே ஏ படைக்குள்ள எஞ்சி காணப்பட்ட எஸ்ட மூளை கணிச்சிட்டாம். அடுத்தது அதுல செறிவை கணிப்போம். ஆகவே ஏ படைக்குள்ள எஞ்சி காணப்பட்ட எஸ்ட செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு மூல் 2.5 தர 10 4 மூல் கனவளவு வந்து 25.00 தர 10 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க ஆன்சர் 0.01 மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஏ படைக்குள்ள எஞ்சி காணப்பட்ட எஸ்ட செறிவு.
இதே கொஸ்டினை இன்னும் ஒரு மெத்தட்ல செய்யலாம். இங்க கனவளவுகள் சமன்றனால டிரெக்டா செறிவுகளை கூட்டி கழிக்கலாம். அதாவது சேர்க்கப்பட்ட மொத்த எஸ்ஸிட செறிவு எங்களுக்கு தெரியும் 0.10. ஆகவே இதுல நீர்ப்படைக்குள்ள எஞ்சி காணப்பட்ட எஸ்ட செறிவை சீன்னு எடுத்தீங்கன்னா சேதனப்படைக்குள்ள எஞ்சி காணப்பட்ட எஸ்ட செறிவு வந்து மொத்த செறிவு 0.10 மைனஸ் சி இவ்வளவு செறிவைக்கும். இந்த செறிவுகளை டிரெக்டா கொண்டு போய் KD ஈக்குவேஷன்ல போடலாம். அவை இந்த KD சமன் 1/9 ஏ படைக்குள்ள எஞ்சி காணப்பட்ட எஸ்ட செறிவை சீன்னு எடுப்போம். பி படைக்குள்ள எஞ்சி காணப்பட்ட எஸ்ட செறிவு வந்து மொத்த செறிவுல இருந்து ஏ படைக்குள்ள போன எஸ்ட செறிவை கழிப்பீங்க. ஓகே, ஆகவே இதை சுருக்க ஆன்சர் சி சமன் 0.01 மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். ஓகே, இது எல்லா சந்தர்ப்பத்திலையும் பயன்படுத்த முடியாது. செறிவுகளை கூட்டி கழிக்கிறது வந்து கனவளவுகள் சமனாய்க்கிற நேரம் செய்யலாம், அல்லது கனவளவுகள் சமனில்லாத சந்தர்ப்பங்கள்ல கட்டாயம் நீங்க மூலுக்கு மாத்தி செய்ய வேண்டி ஏற்படும். ஓகே, இப்படியும் சுருக்கி எடுக்கலாம். நான்காவது கேள்வி, சமநிலை அடைய விடப்பட்ட பின்னர் மேற்குறித்த படிமுறை 3 இருந்து ஏ அவத்தையின் 10 சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்பட்டு கரைப்பான் சியின் 20 சென்டிமீட்டர் கணத்துடன் நன்றாக கலக்கப்பட்டு படைகள் வேறாவதற்கு விடப்பட்டன. ஏ அவத்தையில் எஞ்சியுள்ள எஸ்ஸின் செறிவை கணிக்க. அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த ஏ படையில 25 சென்டிமீட்டர் கணத்துல இருந்து 10 சென்டிமீட்டர் கணத்தை மாத்திரம் வேறாக்குறாங்க. ஆகவே 10 சென்டிமீட்டர் கணம் ஏ வேறாக்கப்படுது. ஆகவே இதுக்குள்ள ஒரு குறித்தளவு எஸ் காணப்படும். ஓகே, இந்த இடத்துல நாங்க பார்த்தா ஏ படையில எஸ்ஸிட செறிவு வந்து 0.01 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆகவே இதுல இருந்து 10 சென்டிமீட்டர் கணத்தை வேறாக்குற சந்தர்ப்பத்துல அதுல காணப்பட்ட எஸ்ட செறிவும் 0.01 மோல் பர் டெசிமீட்டர் கணமாகவே காணப்படும். செறிவு மாறாது. ஒரு குறிப்பிட்ட பல்க் சொல்யூஷன்ல இருந்து ஒரு சிறிய அளவு நீங்க வேறாக்குறீங்க, செறிவு மாறாது கட்டாயம். ஆனா மூலளவு கனவளவோட ஏத்த மாதிரி என்ன செய்யும், குறைஞ்சு கொள்ளும். மூல் குறைஞ்சாலும் செறிவு மாறாது. ஆகவே மேல மூன்றாவது கொஸ்டின்ல இருந்து பெறப்பட்ட ஏ படையில உள்ள எஸ்ட செறிவு வந்து 0.01. ஓகே, இதுல 10 சென்டிமீட்டர் கணத்தோட சீட 20 சென்டிமீட்டர் கணம் சேர்த்து குலுக்கப்பட்டு சமநிலை அடைய விடப்படுது. இங்கேயும் கொஸ்டின் என்னன்னு சொன்னா, சமநிலை அடைஞ்சதுக்கு பின்னால ஏ படைக்குள்ள எஞ்சி காணப்பட்ட எஸ்ட செறிவு, அதுதான் கேள்வி. ஆரம்பத்துல செய்த அதே மெத்தட்ல செய்யலாம். ஆனா இங்க கனவளவுகள் வித்தியாசம்ன்றனால கட்டாயம் என்ன செய்யணும், மூளை கணிச்சு தான் போகணும். செறிவை டிரெக்டா கூட்டி கழிக்க இயலாம். ஓகே, சேர்க்கப்பட்ட மொத்த எஸ்ஸிட மூலளவு கணிப்பு முதலாவது. சேர்க்கப்பட்ட மொத்த எஸ்ஸிட செறிவு தெரியும், அடுத்து கனவளவு தெரியுமா இருந்தா மூலளவை கணிக்கலாம். ஆகவே மூல் சமன் செறிவு இன்ட்டு கனவளவு 0.01 மோல் டெசிமீட்டர் -3, கனவளவு வந்து 10.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க சேர்க்கப்பட்ட மொத்த எஸ்ஸிட மூல் தெரியும் 1 தர 10 சய 4 மூல்.
சொல்லி ஆன்சர் வரும். ஓகே, இதுதான் சேர்க்கப்பட்ட மொத்த எஸ். இதுல ஏக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அளவு எஞ்சும், ஏக்குள்ள எஞ்சுற எஸ்ட மூளை வந்து நாங்க வை மூலுன்னு சொல்லி எடுப்போம். ஆகவே சேதனப்படைக்குள்ள போன எஸ்ட மூளை எவ்வளவு வைக்கும்? சேர்க்கப்பட்ட மொத்தம் 1 தர 10 சய 4. அதுல ஏ படைக்குள்ள எஞ்சினது வையா இருந்தா சேதன படைக்குள்ள மீதி எல்லாம் வந்திக்கும். இதுதான் சேதன படைக்குள்ள காணப்படுற எஸ்ட மூல். ஓகே, KD பெருமானம் எங்களுக்கு தெரியும். ஆகவே டிரெக்டா KD பெருமானத்துக்குள்ள சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். KD சமன் எஸ்ட செறிவு ஏ படைக்குள்ள ஓவர் எஸ்ட செறிவு சி படைக்குள்ள. இரண்டாவது கேள்வியில கண்டாம் இந்த பெருமானம் 1 கீழ் 4க்கு சமன். ஏ படைக்குள்ள காணப்படுற எஸ்ட செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு. ஓகே, ஏ படைக்குள்ள காணப்படுற எஸ்ட மூல எவ்வளவு? வை மூல். ஆகவே வை மூல பிரிக்கணும். ஏ படையிட கனவளவு 10.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணத்தால ஓவர் சி படைக்குள்ள காணப்படுற எஸ்ட மூலளவு எவ்வளவு? மொத்தம் உள்ள இருந்து ஏ படைக்குள்ள போனதை கழிச்சா 1.0 தர 10 சய 4 மைனஸ் ஒய் மூல். ஓகே, இவ்வளவு மூல் ஓவர் சி படையிட கனவளவு 20.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க வைட பெருமானத்தை கணிக்கலாம். வைட பெருமானம் சமன் 1 கீழ் 9 தர 10 சய 4 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, வைட பெருமானம் தெரியும். அதாவது ஏ படைக்குள்ள எஞ்சி காணப்படுற எஸ்ட மூலளவு தெரியும். ஆகவே ஏ படைக்குள்ள எஞ்சி காணப்படுற எஸ்ட செறிவை கணிப்போம். ஆகவே செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு மூல் 1 கீழ் 9 தர 10 சய 4 மூல். இதுதான் ஏ படைக்குள்ள எஞ்சி காணப்படுற எஸ்ட மூல் ஓவர் ஏ படையிட கனவளவு எவ்வளவு? 10.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இது சுருக்க ஆன்சர் 1.11 தர 10 சய 3 மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். Mole decimetre -3. Okay, இதுதான் நான்காவது கேள்விக்கான ஆன்சர்.